உணவுக்கு என்ன செய்வது, பிள்ளைகளிருந்தும் கவனிப்பார் இல்லை,
போயிட்டு வந்து இன்னொரு தடவை போய் வந்துடலாம்.
வயதாகிவிட்டது, நம்மை ஆதரிப்பார் இல்லை என்று வருத்தப்படக்கூடிய முதியோர்கள் நம் ஆசிரமத்தில் வந்து உணவு அருந்துகிறார்கள்.
ஒரு ரெண்டரைக்கு போனால் கூட மூணு மணிக்கு கோயிலுக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க ரெண்டரைக்கு, ஒரு மூணு மணிக்கு.
இதுதான் பெரும் புண்ணியம்.
அது நம்ம ஒரு ரெண்டரைக்கு போனால் கூட வந்துடலாம். ஒரு மூன்றரைக்கு
வறியார் கொண்டு இவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பு நேரை துடைத்து என்றார் வள்ளுவர்.
பேசிட்டு
வறியவர்களுக்கு, ஏழைகளுக்கு இந்த வேளை உணவுக்கு என்ன செய்வோம் என்று நினைப்பவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்மமே முழு தர்மமாக ஆகாய பேரிட்டில் பதிவாகிறது.
ரெண்டரைக்கு போனால் கூட ஒரு மூணு மணிக்கு பார்க்கலாம். சாப்பிட வந்துடலாம், சாப்பிட்டு வந்துடுவாரு.
மற்றதெல்லாம் வந்து குறியெதிர்ப்பை நீரை துடைத்து, மற்ற தர்மமெல்லாம் ஏதோ எதிர்பார்த்து செய்யக்கூடியது, அது முழுமையான தர்மத்தில் போய் சேராது. உண்மையான தர்மத்திற்கு செய்யக்கூடிய பலன் பல மடங்காக நமக்கு ஆகாய பேரிட்டில் பதிவாகும். கண்டிப்பாக நம்ம ஆன்ம லாபத்தை பெறலாம். இந்த பிறவிலேயே நம்மளுடைய வினைகளும் கர்மாவும் நோய்களும் பிணிகளும் சத்தியமாக தீரும் என்று எழுதுகிறார் வள்ளற் பெருமான். ஜீவகாருண்யம் என்ற ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற ஒரு பதிவேட்டில் பசி நீக்குதலை பற்றியும் அன்னதானத்தை பற்றியும் ரொம்ப அருமையாக விவரமாக சிந்திக்கக்கூடிய அளவுக்கு வள்ளற் பெருமான் எழுதியிருக்கிறார். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்று ஒரு பதி பதிப்பு. அதை பார்த்தோமேயானால் இந்த அன்னதானம் செய்யக்கூடிய பலனை உணர்ந்து பார்க்கலாம். ஔவையாரும் அன்னதானத்தை பற்றி சொல்லுகிறார், திருமூலரும் சொல்லுகிறார், அனைவரும் சொல்லுகின்றார்கள். எல்லா தர்மத்தை விட ஏழைகளுக்கு செய்யக்கூடிய அன்னதான தர்மமே முதன்மையானது. நமக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கர்மாவும் ஒழிக்கும் என்பதை சித்தர்களே சொல்லுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை பெற்ற கலை பூஜா தம்பதிகள் என்றென்றும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் பெற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். மேலும் பெறுவதற்கரிய மனித திரகத்தை பெற்றுக்கொண்ட ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடைய சகோதர சகோதரிகள், இதை கண்ணுறுபவர்கள் வந்து முடிந்த வரைக்கும் ஒரு நாளை உபயம் மூவாயிரம் ரூபாய் வடை, பாயாசம், அப்பளம், பொரியல், ரசம் என்ற முறையில் சுகாதாரமாக சுத்தமாக செய்து ஏழைகளுக்கு அன்போடு பரிவோடு உபசரணை செய்து அளிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு மகான்கள் திடைஞானி, திடைஞானி தரிசனமே தேவ பூஜை, திடைஞானி தரிசனமே ஜபதபங்கள், திடைஞானி தரிசனமே செய்யும் மரங்கள், திடைஞானி தரிசனமே சிவத்தின் சேவை என்ற ஒரு வகையிலே ரிபிகீதையிலே உரைப்பது போல திடைஞானியாக இருக்கக்கூடிய வள்ளற் பெருமான் முன்னிலையிலும் திடைஞானியான சீர்திருத்த ஞானியான சங்கரலிங்க சுவாமி வள்ளற்பெருமான் முன்னிலையிலும் அன்னபூரணி தாயின் முன்னிலையிலும் நடக்கக்கூடிய இந்த அன்னதானமாகப்பட்டது ஒன்றுக்கு ஆயிரம் மடங்காக தர்மத்தை உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும் என்று உறுதி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
பாப்பா எங்க பாப்பாங்க காணோம். தம்பி வரலாம்.
சங்கரா சங்கரா வணக்கம் சொல்லு. சொல்லு.
பேசுகிறாங்களா? வணக்கம்மா. இது மாதிரிங்க ரொம்ப இருந்து வந்து எங்களுக்கு சாப்பாடுக்கெல்லாம் ரொம்ப பிள்ளைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேங்க.
என்ன பயப்படாத உறக்க சொல்லு.
நல்ல முறையில் இருந்து சாப்பாடு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு இருக்கேன். ஜனங்களுக்கு ஆத்திரங்க இருபது முப்பது நாற்பது வந்து சாப்பாடு சாப்பிட்டு கொடுக்குறாங்க. நாங்கள் சாப்பிட்றோங்க. அப்படியே நான் கட்டடம் கட்ட விட நான் வந்து இங்கேயே தங்கியிருக்கேன். நானும் என் சம்சாரமும் அப்படின்னு.
அவருக்கு கொத்தனாருக்கு ஒரு தட்டை கழுவிட்டு இங்க சாப்பாடு வாங்கி உட்கார.